உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். Tamil Nadu முழுவதும் பள்ளி கல்லூரி நிறுவனங்களில் சாதி பெயர், அந்த ஒரு சாதி முன்னோட்டு பெயர் அப்படிங்கிறது கல்வி நிறுவனங்களுடைய பெயர்கள்லேயே சில கல்வி நிறுவனங்களுடைய பெயரில் இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விதியை, ஒரு உத்தரவை இப்போது Chennai உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்காங்க. இது வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. Tamil Nadu முழுவதும் இருக்கிற கல்வி நிறுவனங்களை இடம்பெற்று இடம்பெற்றிருக்கிற இந்த சாதி பெயர்களை வந்து ஒரு நான்கு வாரத்துக்குள்ளே நீக்கியே ஆகணும் அப்படிங்கிறத அந்த குற்ற அந்த ஒரு உத்தரவை Chennai உயர்நீதிமன்றம் ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் Tamil Nadu முழுக்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் கல்லூரிகள் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தினுடைய ஒரு பெயரை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அவங்களுடைய கல்வி நிறுவனங்களுடைய பெயர்கள் அமைந்திருக்கும். அது பெரும்பான்மை சமூகம் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஆதிக்க சாதியினருடைய அந்த சாதியினருடைய பெயர் தான் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு சில பேரால் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சாதி பெயர்கள் கல்வி நிறுவனங்களுடைய பெயர்லேயே இருக்கிறது அப்படிங்கிறது, அதை வைத்துக்கொண்டு ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துவது அப்படிங்கிறது அரசியமைப்பு சட்டமோ இல்லை இந்திய அரசமைப்பின்பால் அதை எப்படி நம்ம பார்க்குறோம், இது எல்லாத்தையும் பற்றியும் ஒரு டிஸ்கஷன் கொஞ்ச நாளாக போயிட்டே இருந்தது. அந்த விவாதத்தினுடைய தொடர்ச்சியாக Chennai உயர்நீதிமன்றம் இப்போது இப்படி ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு ஆரம்ப புள்ளியாக ஒரு இடம் இருந்திருக்கு. தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தினுடைய சார்பில் Chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுக்குள்ள ஒரு சங்க தேர்தல் நடந்துகிட்டு இருந்தது. அந்த தேர்தலுடைய ஒரு விதிமுறையை வகுக்கணும், இதில் ஒரு சின்ன கிளாஷ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு வழக்கை தொடர்ந்துருக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது தான் இந்த மாதிரி ஒரு ஒரு அறிவிப்பை, ஒரு உத்தரவை Chennai உயர்நீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டிய சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. அதாவது திருச்செங்கோடு வட்ட கொங்கு வேளாளர் சங்கம், இந்த புவர் எஜுகேஷன் ஃபண்டு, இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகளுடைய சார்பிலுமே வந்து இந்த சங்க தேர்தல் நடத்துறது, இது தொடர்பான விதிமுறைகளை வகுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குளறுபடிகள் இருந்திருக்கு. அது தொடர்பாக வழக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய அடிப்படையில் ஒரு நாற்பது பக்கங்களுக்கு Chennai உயர்நீதிமன்றம் அதிரடியாக ஒரு சில தீர்ப்புகளை, உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சாதி சங்கங்கள் எல்லாமே பள்ளி கல்லூரி கல்வி நிறுவனங்களுடைய பெயரில் தங்களுடைய சாதியை வளர்த்தெடு எடுப்பதற்கு உண்டான ஒரு வேலையை செய்கிறாங்க. ஸோ இது சாதியை தொடர்வதாக இருக்கிறது, இதை அனுமதிக்க முடியாது, இது தொடர்பாக அரசு பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞரும் பார்த்திங்கன்னா அதுக்காக ஒரு கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. இப்போது அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கி இந்த வழக்கோடு இதெல்லாம் தொடர்பு இல்லை, ஸோ கால அவகாசம்லாம் தேவையில்லை, அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்மானமாக இந்த உத்தரவை மட்டும் பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Chennai உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்கு. அதில் நீதிமன்றத்தில் தொடரப்படுகிற இந்த தேவையில்லாத வழக்குகள், இந்த மாதிரியான சாதி ரீதியாக சாதிக்கு சங்கம், அதுக்கு தேர்தல், இது ரீதியான வழக்குகள்லாம் தேவையில்லாத வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணப்பட்டு மனுதாரர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி ஆணைகளை வெளிப்பட்டு வெளியிட்டிருக்கு. மனுதாரர்கள் அப்படின்னு நான் சொல்கிறது இந்த விஷயங்கள் களைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மனுதாரர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து Chennai உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க, அதுக்குள்ளே இருக்கிற சில அம்சங்களை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் இது விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. Chennai உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் சாதி பாகுபாடு அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் ஒரு பெண்ணை காதலிச்சாரு அல்லது ஒரு பெண் ஒரு பையனை காதலிக்குது, இதெல்லாம் சாதி ரீதியான ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்னா அதில் ஒரு சிக்கல் இருந்தது அப்படின்னா அது ஒரு ஆணவ கொலை, கௌரவ கொலை அப்படின்னு என்னென்னவோ சமூகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றும் அவரவர்கள் சாதியை குறிப்பிடும் வகையில் பெயர் வச்சுக்கிறாங்க, கயிறு கட்டிக்கிறாங்க, ஆயுதங்களை கொண்டு வந்துக்கிட்டு பள்ளியிலேயே வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் தினந்தோறும் பார்ப்பதற்கு ரொம்ப அதிருப்தியாக இருக்குது. அதனால் ஒரு சில முடிவுகளை நாம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சுதான் ஆகணும். சாதியை முன்னெடுத்து சொல்வதை நோக்கமாக கொண்ட பல பேரும் இந்த மாதிரி கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் செஞ்சுறாங்க செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய சாதி சங்கங்கள் பெயரில் இயங்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்களுக்கு நாங்களே அதிபதியாக இருக்கணும், அது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சங்க தேர்தல்களில் நாங்கள் வந்து நிற்கணும் அப்படின்னா இந்த விதிமுறைகளை வகுத்து தரணும், இது லீகலாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை நாம் அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் இந்த அமைப்புகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சாதி சங்கங்கள் அப்படிங்கிற பெயரில் முதல்ல வந்துட்டு அந்த சங்கங்கள் அடிப்படையில் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி எங்களுடைய சமூகம் அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த சமூகத்துக்காக ஒரு இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம், அவங்களுக்கான நலத்திட்டங்களை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக மட்டுமே ஒரு சங்கத்தை உருவாக்கி அதன் பெயரிலேயே சாதியை உயிர்ப்போடு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு Chennai உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ இந்த சாதி சங்கங்களுக்கு இடையில் இருக்கிற அந்த மோதல்கள், அது தொடர்பான வழக்குகள், இதையெல்லாம் நம்ம வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி நின்று பார்க்கும் பொழுது இதெல்லாம் முரணான முரணான ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற வழக்குகளை விசாரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ சங்கங்களுடைய பதிவாளர்கள் இந்த மாதிரியான சங்கங்களுடைய பட்டியலெல்லாம் எடுத்து அவற்றினுடைய பெயர், அவங்களுடைய அந்த சாதி சங்கங்களுடைய நோக்கம், இதையெல்லாம் நீங்கள் திருப்பி மறு ஆய்வு செய்யணும். அதுக்குண்டான கால அவகாசத்தை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி ச நிறைய பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்குறாங்க இல்லையா, அவர்களுடைய அந்த சங்கங்களை, அதாவது சா சங்கங்களில் சாதி பெயர் இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கி நீங்கள் வந்து திருப்பி ரீரிஜிஸ்டர் பண்ணணும், அதை திருத்தம் செய்யணும். திருத்தம் செய்யாத சங்கங்களில் இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அறிவிக்கணும். அவற்றினுடைய பதிவை பதிவுத்துறை ஐஜி பதிவுத்துறை இணை ஆணையர் அல்லது ஆணையர் ரத்து செய்யணும். இந்த பணியை அடுத்த மூன்று மாதங்களில் துவங்கி ஆறு மாதங்களுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை Chennai உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கு. இதே போன்று இன்னொரு சிறப்பம்சம் அதில் அவங்க சொல்லியிருக்கிறதுல என்ன அப்படின்னா, சங்கங்களாலோ அறக்கட்டைகளாலோ நடத்தப்படக்கூடிய அந்த பள்ளிகள் கல்லூரிகள் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ தங்களுடைய சாதி பெயர்களை கொண்டிருக்கவே கூடாது. சாதி சங்கங்கள் நடத்தக்கூடிய அந்த பள்ளிகள் கல்லூரிகள் இந்த மாதிரியான அந்த கல்வி நிறுவனங்களுடைய பெயர் பலகையில் கூட அந்த சாதி பெயர் அப்படிங்கிறது இனி இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் மிக பூதாகரமாக அதிர்ச்சிகரமாக அல்லது பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான உத்தரவாக இருக்குது. நிறைய கல்லூரிகள் நம்ம பார்க்குறோம். அது எந்த மண்டலமாக இருந்தாலும் சரி, எல்லாம் எல்லா பக்கங்களிலுமே பார்த்திங்கன்னா அவங்க சாதி பெயரை கொண்டே கல்வி நிறுவனங்களுடைய பெயர் இருக்கும். அது வந்து கல்வி நிறுவனங்களுடைய அந்த நுழைவு வாயிலேயே அவங்களுடைய அந்த பலகையாகட்டும், பதாகையாகட்டும், கல்வெட்டாகட்டும், என்ட்ரன்ஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய கல்லூரி பெயரை அடித்து வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த கல்லூரி பெயர், விலாசம், விவரங்கள் இதெல்லாமே வச்சுருப்பாங்க. அதுலேயே சாதி பெயர் இருந்திருக்கும். அதையே மாற்றணும் அப்படின்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட நீங்கள் கல்லூரியுடைய பெயரோ அல்லது கல்வி நிறுவனங்களுடைய பெயரை மாற்றினா தான் அங்கே அந்த மாற்றத்தை செய்ய முடியும். அல்லது இங்கே அதை செஞ்சிங்கன்னா அங்கேயும் அதை மாற்றி ஆகணும். அப்போது கிட்டத்தட்ட இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கல்லூரி அல்லது கல்வி நிறுவனங்களில் இருந்து அவர்களுடைய சாதி பெயரை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி, இப்போது ஒரு கல்லூரி ஒரு நபர் நடத்துகிறாரு அப்படின்னா அந்த நபருடைய பெயரில் பூசாக்கோ அறிவியல் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி, பூசாக்கோ பொறியியல் கல்லூரி, உதாரணத்துக்கு சொன்னேன். அதே போன்று அதான் இருக்கணுமே தவிர அவர்கள் இந்த பூசாக்கோ யார், அவர் அவருக்குன்னு ஒரு சாதிய பின்னோட்டு பெயர் இருக்கும், அது அதில் சேர்ந்து வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ஒருவேளை இப்போ நான் சொன்ன அந்த வார்த்தையிலே அது இருந்தது அப்படின்னா அதுவும் நீக்கப்பட வேண்டும். அவருடைய விரிவாக்கத்திலே அது வருது, பூசாக்கோடைய விரிவாக்கத்திலே அந்த சாதி பெயர் வருது அப்படின்னா அதுவும் நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இந்த தீர்ப்புடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. இந்த மாதிரி நீக்காத கல்வி நிறுவனங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் இவங்க சொல்கிறாங்க. இந்த கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அங்கீகாரம் பெற்ற அரசு சார்ந்து இயங்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு மாற்றப்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று சரி, சில பேர் வந்து இப்படி ஒரு கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இந்த மாதிரி தனியார் அமைப்புகள் நடத்தக்கூடிய சாதி சங்கங்களுடைய அந்த நடத்தக்கூடிய சாதி பெயரில் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களை நீங்கள் இழுத்து மூடிடுறீங்க அப்படின்னா, அரசே கள்ள சீர்திருத்த பள்ளி நடத்துதே, அரசே ஆதி திராவிடர் நலத்துறை வந்து ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள்லாம் நடத்துதே, இதையெல்லாம் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா அவற்றையும் உடனடியாக அவருடைய பெயர் அளவில் இருக்கக்கூடிய அந்த சாதி பெயர்களை நீக்கி அவற்றையும் பள்ளிகளாக நிறுவனங்களாக இயங்கலாமே தவிர நன்கொடையாளர்கள் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இயங்கக்கூடிய, மானியம் கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இயங்கக்கூடிய நிறுவனம் கல்வி நிறுவனங்கள் உட்பட இந்த பெயர்கள் இப்போ பச்சைப்பா அப்படின்னு இருந்தால் அந்த பெயர்கள் இருக்கலாமே தவிர அந்த பெயர்களுக்கு பின்னாடி இருக்கிற எந்த சமூக பெயரும் இருக்கக்கூடாது, சாதிய பெயரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மீண்டும் அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கும் இதே விதியை பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான சாதி சங்கங்கள் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு அப்படிங்கிறது பல பேருக்கும் பல விதமாக இருந்திருக்கும். ஸோ அப்போ பல பேர் இதில் இதை தொடர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்ப்போம். செங்குந்த மகாஜன சங்கத்துடைய தலைவரான கே பி கே செல்வராஜ் அவர் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் முதன் முதலில் துவங்கப்பட்ட வெகு சில சாதி சங்கங்களில் எங்களுடைய சாதி சங்கம் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இதை தொடங்கணும். இது எங்களுடைய கலாச்சார அடையாளம். இந்த பெயர் எப்படி நாங்கள் மாற்ற முடியும், தமிழ்நாடு அரசு இந்த தீர்ப்பை எப்படி செயல்படுத்த போகிறது அப்படிங்கிறத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்துடைய தலைவர் கே பி கே செல்வராஜ் வந்து சொல்கிறார். அதே போன்று அதாவது நாடார் மகாஜன சங்கத்துடைய பொதுச் செயலாளர் ஜி கரிகோல்ராஜ் அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. வேறு பல சாதி சங்கங்களும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கேட்டு எங்களை போலவே எல்லா சாதி சங்கங்களுமே வந்து நாங்கள் அதிர்ந்து போயிருக்கோம். நாடார் சங்கங்களை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்று Chennai யில் இந்த விவகாரத்தை பற்றி நம்ம கூடி விவாக விவாதிக்க போகிறோம் அப்படிங்கிறதையுமே வந்து நாடார் மகாஜன சங்கத்துடைய பொதுச் செயலாளர் ஜி கரிகோல்ராஜ் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தீர்ப்பை பற்றி எங்களால் ஒன்றுமே சொல்ல முடியல. எங்களுடைய சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருஷம் ஆகுது. இந்த காலகட்டத்தில் கிறிஸ்துவ அமைப்புகளும் சாதி அமைப்புகளும் தான் அங்கங்கே பள்ளிகளே முதல்ல தொடங்கணும். கல்லு அதாவது தமிழ்நாட்டிலே அரசுடைய பள்ளிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையில் கூட சாதி சங்கங்களாகவும் கிறிஸ்தவ அமைப்புகளும் தான் பள்ளிகளை நாங்கள் வந்து தொடங்குறோம், கல்வி நிறுவனங்களை தொடங்குறோம். அப்போது அந்த பள்ளிக்கூடங்களில் சம்மந்தப்பட்ட சாதியை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா சாதியை சேர்ந்த மாணவர்களுக்கும் தான் கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்பவும் அப்படி தான் நடந்தது, இப்பவும் அப்படி தான் நடக்கிறது. இப்போ திடீரென இந்த மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிச்சா நாங்கள் என்ன பண்ணுறது? இந்தியாவில் எங்கேயுமே ஜாதி பாகுபாடு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேரண்டி தந்தீங்க அப்படின்னா ஒருவேளை இதை செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி நாங்கள் யோசிக்கிறோம் அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு தரப்பில் வந்து வழக்கறிஞர்கள் இதை பற்றி பேச தொடங்குறாங்க. இது எப்படி சாத்தியப்பட போகிறது, இது எப்படி வந்து இதுக்கான விதிமுறைகள் அரசு வகுக்க முடியும்? அதாவது ஒரு கல்வி நிலையத்தை துவங்குவதற்கு அரசு பல்வேறு விதிமுறைகளை வகுத்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, பள்ளிக்கூடம் அமையக்கூடிய இடம் அது பாதுகாப்பாக இருக்கா, பக்கத்தில் டாஸ்மாக் இருக்கா, மாணவர்களுக்கான சூழல் இருக்குதா, கல்வி கற்பிப்பதற்கான கட்டமைப்பு அங்கே சரிவர இருக்கா, ஆசிரியரோட எண்ணிக்கை இருக்கா, இதைத்தான் அவர்கள் விதிமுறைகளாக அமல்படுத்த முடியும், பார்க்க முடியும், பரிசோதனை செய்ய முடியுமே தவிர அந்த பள்ளிக்கூடத்துடைய அந்த பெயரில் சாதி இருக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த சட்டங்கள் பேசலை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு புரியல, இது எப்படி அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறத ஒரு சில வழக்கறிஞர்களும் குறிப்பிடுறாங்க. அப்போது இதே மாதிரி ஒரு விதிமுறைகள் அல்லது சட்டத்தால் இதை இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியுமா, இந்த பெயரில் நீக்கிட முடியுமா அப்படின்னா, அப்படி நீக்கலைன்னா அங்கீகாரத்தை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நடைமுறைக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் ஆக போகுது அப்படிங்கிறதையும் பல பேர் வந்து பேசுகிறாங்க. அப்போ நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியான கருத்துக்களை யாரெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இது இப்படி ஒன்று தீர்ப்பு தான் தேவை, இப்படியான ஒரு தீர்ப்பு தான் கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் சொல்லியிருக்கிறார். கல்வி நிறுவனங்களுடைய பெயர்லேயே சாதிகள் இருக்க, அதாவது கல்வி நிறுவனங்களுடைய அந்த பெயர்லேயே அந்த ஜாதி பெயர் இருக்குது அப்படி இல்லையா, இதெல்லாம் வந்து நான்காண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து விசிகா வந்து வலியுறுத்திட்டு வர்றோம். நீதிபதி சந்துருடைய கமிட்டி இது பற்றி பல முறை வந்து வலியுறுத்தி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இது ஒரு வரவேற்கத்தக்க தீ தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடதுசாரிகள் உட்பட நிறைய பேர் இதை பேசியிருக்கிறாங்க. இன்னொரு சில சாரார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவ அமைப்பு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய பள்ளிகளில் பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் படிக்கிறாங்க, படிக்கக்கூடிய பல பேரும் கிறிஸ்தவர்களாக மதம் மாற செய்யக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதாவது அவங்களே விருப்பப்பட்டு மதம் மாறிக்கூடியவங்க மதம் மாறிக்கிறாங்க. அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு அன்று அதே மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, மதம் சார்ந்த குருகுல கல்விக்கூடங்கள் கூட இருக்குது இன்னமும். மதம் சார்ந்த இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்துவோ இந்த மதம் சார்ந்த அமைப்புகள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அந்த கல்வி நிறுவனங்கள் உடைய பெயரே பார்த்தீங்கன்னா இன்ஃபேண்ட் ஜீசஸ் பள்ளிக்கூடம், பிஷப் ஹீபர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு பெயரில் இருக்கும். இப்போது அது வந்து ஏதோ ஒரு வகையில் கிறிஸ்துவ மதம் சார்ந்த பள்ளி அல்லது கல்வி நிறுவனம், கல்லூரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அடையாளப்படுத்தப்படும், நமக்கு பார்த்தோன்னே தெரியும். இதே மாதிரி தான் ஒரு இந்துக்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்லையுமே சிலது வந்து நம்ம பார்க்க முடியும், தெரியும். வித்யாசிரமம் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, அது மாதிரி நிறைய இருக்குது. மகரிஷி வித்யா மந்திர் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த கல் இந்த கல்வி நிறுவனங்களுடைய அந்த பெயரில் இருக்கக்கூடிய சாஸ்திரி அப்படின்னு ஏதோ ஒரு பெயர் இருக்குது அப்படின்னா அது ஒரு ஜாதி பெயருங்கிறாங்க. எந்த அளவுக்கு இதனுடைய ஆழம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போது இது நீக்கப்படும் நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சா எல்லா அமைப்புகளிலுமே, அதாவது நீங்கள் எப்படி சாதிகளை சாதி பின்னோட்டுகளை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சோம்னா அந்த சாதியோட இன்னொரு கட்டமைப்பாக அதோடைய பின்புலத்தில் மதம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நீங்கள் சாதிங்கிறது ஏதோ ஒரு வகையில் இந்துத்துவத்துக்குள்ளே மட்டும் வருது அப்படின்னா மற்ற மத அமைப்புகள், கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமிய மத அமைப்புகள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? அதே மாதிரி இந்துத்துவ அமைப்புகளுக்கு நடத்தக்கூடிய அந்த அல்லது இந்துத்துவத்துக்கு கீழே வரக்கூடிய அந்த சாதி பெயரில் இயங்கக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு இது பொருந்துமா? அல்லது தமிழ் சாதி பெயரை வைத்து நடத்தக்கூடிய, தமிழ் சூழலில் சாதி பெயரை வைத்து நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களுக்கு மட்டும் இது பொருந்துமா அப்படிங்கிறத ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ஒரு கருத்தை பல பேரும் இப்போ முன்வைக்கிறாங்க. தொடர்ந்து இது குறித்து நம்ம விரிவாக பேச வேண்டிய ஒரு விஷயமாக இது தற்போது முன் வந்திருக்குது. ஏற்கனவே தமிழ் தேசியவாதிகள் தங்களுடைய பிறப்படையாளமாக குடியடையாளமாக சாதி பெயரை சொல்வது அப்படிங்கிறது குறைந்தபட்சம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் வரையிலாவது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் தமிழர்களில் எந்த ஜாதியினர் அப்படிங்கிறத வைத்து அவர்கள் எந்த மொழிக்காரர்கள், தமிழர்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்படி சொன்னால் தான் அவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, மாநில உரிமைகள், மாநில தன்னாட்சி கோரிக்கை வரைக்குமே வந்து முன்வைக்கும் பொழுது இந்த விஷயங்களெல்லாம் அப்போ தான் நம்ம பேச முடியும். அதனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுத்தால் தான் அந்த சமூகங்களுக்கான உரிய இடஒதுக்கீடுகளை வழங்க முடியும். இப்படி ஏற்கனவே பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து பள்ளி கல்லூரிகளில் முதல்ல பள்ளி கல்வி நிறுவனங்களில் சாதி பெயரை தூக்குவது, அப்புறம் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்டிருந்து சாதி பெயரை அப்புறப்படுத்துவது, இதெல்லாம் ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் ஒரு நல்ல நோக்கமாக இருந்தாலும் கூட தற்போது எப்படி நடைமுறைப்படுத்தப்பட போகிறோம், தற்போது தேவையான இந்த இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த சிக்கல்களை எப்படி சரி செய்து கொண்டே இதையும் நாம் செய்ய போகிறோம், இப்படிங்கிற விஷயங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் இருக்குது. இது தொடர்ந்து பேசப்பட வேண்டியது. இதை பற்றி சரிவர கமிட்டிகள் அமைத்து ஆய்வு பண்ணாமல், பேசாமல், கலந்துரையாடாமல், அறிஞர்களை கூப்பிட்டு பேசாமல், ஒரு விவாதத்தை நடத்தாமல், முன்னெடுக்காமல் நேரடியாக ஒரு உத்தரவு அப்படி பிறப்பிப்பது அப்படிங்கிறது எப்படி இது, அதுவும் மிக குறுகிய காலத்துக்குள்ளே இது சா சாத்தியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவது அப்படிங்கிறது எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறது இன்னும் அவர்களுடைய கருத்தாக இருக்குது. தொடர்ந்து பல விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே வரோம். இப்போ நம்ம பேசியிருக்கிற இந்த விஷயத்தை குறித்தும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, கருத்துகள் என்ன, ஆலோசனைகள் என்ன அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்கங்க கமெண்ட் செக்ஷனில். தொடர்ந்து இன்னொரு விஷயத்தை பற்றியும் நம்ம பேசுவோம். நன்றி.